வணக்கம் மக்களே, யூகே தமிழ் உலகிலிருந்து நீங்க எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் வந்து நல்ல சூப்பராக இருக்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா எல்லோ ரைஸ் வந்து செய்து காட்ட போறேன். காலிஃபிளவர் போட்டு செய்ய போறேன். காலிஃபிளவரை பொதுவாக சாப்பிட்றதுக்கு விரும்பி கொள்ள மாட்டோம், கொஞ்சம் பச்சை தண்ணியாக இருக்குமென்னு சொல்லி பெரிதாக அதாவது சாப்பிட்றது இல்லை. ஸோ ஆனால் இப்படி எல்லோ ரைஸ் மாதிரி செய்து இந்த காலிஃப்ளவரை போட்டு சாப்பிடக்க நல்ல சுவையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெஜிடபிள்ஸ் டேஸ்லேயும் செய்து கொள்ளலாம். இது வந்து நல்ல ஒரு ரைத்தாவோட சாப்பிடவும் நல்லாக இருக்கும். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பாடுகளுக்கும் இப்போ சிக்கனோ இல்லைன்னு சொன்னால் ஃபிஷ் கறியோ என்னென்ன ஒரு கறியோடையும் சாப்பிடக்க நல்ல சுவையாக இருக்கும். இந்த காலிஃப்ளவர் ரைஸ் செய்யறதுக்கு முதல் என்னுடைய சேனலை யாராவது புதிதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்கோ. அப்பதான் நான் இந்த ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். அதே நேரம் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்கு இந்த காலிஃப்ளவர் எல்லோ ரைஸ் என்று சொல்லி கச்சான் போட்டு செய்ய போறேன். கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாம் வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை, அதாவது உள்ளி, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் இருக்குது. ஸோ இதுகள் போட்டு தான் செய்ய போகிறேன். காலிஃப்ளவர் ஒரு பாதி காணும் செய்கிறதுக்கு. இது வந்து ஒரு 2 பேர் சாப்பிட்றதுக்கு போதுமானது. ஸோ இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி இந்த காலிஃப்ளவர் எல்லோ ரைஸை செய்கிறேன்னு சொல்லி பார்த்துக்கொள்வோம்.
ஸோ இதில் தான் ரைஸ் வந்து செய்ய போகிறேன். எல்லோ ரைஸ் வந்து செய்து கொள்ள போகிறேன். இந்த தண்டு கூடி போட்டு சூப்பு செய்து கொள்ளலாம். ஸோ அதாவது இங்கிலீஷ் பீப்புள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தண்டெல்லாம் போட்டு இந்த இலையெல்லாம் போட்டு சூப்பு செய்து கொள்ளுவினம். ஸோ இந்த இலை கூடி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இந்த ரைஸுக்கு இந்த இலையை கூடி எடுத்து தண்டை எடுக்காமல் இப்படி இலையாக வெட்டி எடுத்து அதுவும் போட்டுக்கொள்ளலாம். நல்லா இருக்கும், நல்ல ஹெல்த்தியானதும். இந்த இலையும் கொஞ்சம் கசப்பு தன்மையானது இந்த இலை. இப்போ நான் இந்த இலையும் இந்த தண்ணிக்கு போட்டுக்கொள்கிறேன். இந்த தண்ணிக்கு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கொள்ள வேணும். உப்பு வந்து போட்டுக்கொள்கிறேன். இந்த தண்ணிக்கு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அதுக்கு வந்து இந்த காலிஃப்ளவரை வெட்டி போட்டுக்கொள்ளுங்க. இப்படி லேயர் லேயராக இருக்கும் இந்த காலிஃப்ளவர். ஸோ இதை வந்து இப்படி உடைச்சி உடைச்சி எடுத்துக்கொள்ளணும். நீங்கள் ஆக குட்டியாகவும் எடுத்துக்கொள்ளலாம், ஓரளவான சைஸ்லேயும் எடுத்துக்கொள்ளலாம்.
நான் இப்போ ஓரளவான சைஸில் எடுத்துட்டு இதை வந்து துருவி எடுத்துக்கொள்ள போகிறேன்.
இப்போ கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். கணக்கு ஆயில் விடாதீங்க. ஒரு கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது. சட்டி நல்லா கீட்டு ஏறிட்டுது. இப்போ முதல்ல வந்து கருவா, கராம்பு, ஏலக்காயை போட்டுக்கொள்கிறேன். நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ அதை போட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது கடுகு சொல்லியிருந்தேன் நான், கடுகு சிறிதாக இருந்தாலும் காரம் பெரிதாக இருக்குமண்டு. கடுகு வெடிக்குது, கவனம், மூஞ்சையிலெல்லாம் பறந்துடும் வெடிச்சு. இப்போ உள்ளி போட்டுக்கொள்கிறேன். வெட்டி வைத்திருக்கிற உள்ளியை வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், சில பேரை பார்த்து வெங்காயம்னு சொல்லிக்கொள்வினம். ஆனால் அப்படி சொல்லக்கூடாது. ஒரு ஆளை பார்த்து வெங்காயம், இது ஒரு வெங்காயம்னு சொல்லக்கூடாது. சில சந்தர்ப்பத்தில் சில பேர் அப்படி சொல்லி கொள்றவர் சில விஷயங்களுக்கு. ஏனோ தெரியல, நீங்களும் கருத்து பாக்ஸுக்கு கருத்தை போட்டுக்கொள்ளுங்க. அந்த வெங்காயம் மண்டேன்னு சொல்லி கொள்றேன்டு. ஆனால் உண்மையாகவே முகத்துக்கு நேரே அப்படி சொல்லக்கூடாதானே ஒரு ஆளை பார்த்து வெங்காயம் மாதிரி இருக்கிறாயன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இந்த வெங்காயத்தை டோஸ்ட் பண்ணி கொள்கிறேன். பெருஞ்சீரகம் இப்போ போடாதீங்க, எரிஞ்ச மாதிரி வந்துடும். இப்போ வந்து இந்த வெங்காயம் வதங்கி வந்ததுக்கு பிறகுதான் பெருஞ்சீரகத்தை போட்டுக்கொள்ளணும். இப்போ நான் கோலிஃப்ளவரை வந்து உறைஞ்சி எடுத்துக்கொள்ள போறேன். இப்போ வெங்காயம் வதங்கி வந்துடுது. இப்போ நான் அதாவது எள்ளு வந்து போட்டுக்கொள்கிறேன். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளுன்னு சொல்லி ரெண்டு விதமான எள்ளு. அதோட பெருஞ்சீரகமும் போட்டுக்கொள்கிறேன். பெனல் சீடுன்னு சொல்லிக்கொள்வோம். ஸோ ரெண்டும் போட்டுக்கொள்கிறேன். இதுக்கு நீங்கள் வெந்தயம் தேவைப்பட்டால் போட்டுக்கொள்ளலாம். நான் கொஞ்சமாக வந்து வெந்தயமும் போட்டுக்கொள்ள போகிறேன். வெந்தயம் கெல்த்தி தானே, கணக்கு போடக்கூடாது. இப்படி ஒரு சின்ன ஒரு ஸ்பூனால் போட்டுக்கொள்ளுங்க. வெந்தயத்தையும் போட்டு இப்படி நல்லா வந்து வதக்கி கொள்ளுங்க. இப்போ வதக்கும் பொழுது இந்த கச்சானி இருக்கு தானே, இந்த பச்சை கச்சானையும் இதுக்கு போட்டு வதக்கி கொள்ளணும். வதங்கி கொஞ்சம் வரைக்க இந்த பச்சை மிளகாயை போட்டுக்கொள்வோம். இப்போ கருவேப்பிலையும் நான் இப்போ போட்டுக்கொள்கிறேன்.
இப்படி போட்டு வதக்கி கொள்றேன். கருவேப்பிலையும் போட்டு.
இப்போ கச்சான், பெருஞ்சீரகம், எள்ளு, கருப்பு, வெள்ளை, வெந்தயம் இவெல்லாம் போட்டிருக்கிறேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். இதையும் போட்டு வதக்கிட்டு பிறகு கோலிஃப்ளவரை இதுக்கு கொட்ட வேணும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சான் எல்லாம் வந்து வடிவா வதங்கிட்டுது. இப்போ தேங்காய் பூ மாதிரி இருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் துருவி வச்சிருக்கிறேன். இந்த கோலிஃப்ளவரை கொட்டிக்கொள்றேன். ரைஸின் அளவுக்கு இந்த கோலிஃப்ளவர் இருக்கும். கணக்கு ரைஸ் போடக்கூடாது. அதாவது இதை ஹெல்த்தியான முறையில் செய்கிறேன் இந்த கோலிஃப்ளவர் ரைஸ். ஸோ கொஞ்சமாக ரைஸை எடுத்துட்டு கிட்டத்தட்ட நான் ஒரு 100 கிராம் ரைஸ் தான் எடுத்திருப்பேன். 100 கிராம் ரைஸுக்கு ஒரு கால் பகுதி கோலிஃப்ளவர் எடுத்திருக்கிறேன். இப்போ கோலிஃப்ளவரை இப்படி வந்து துருவி வச்சிருக்கிறேன். இப்படி போட்டு வதக்கி கொள்கிறேன். உப்பின் அளவு இப்படி கொட்டினீங்கன்னா தெரியாது, இப்படி கையில போட்டுட்டு போட்டுக்கொள்ளுங்க. ஸோ இப்போ உப்பை போட்டுட்டு இந்த கோலிஃப்ளவரை வடிவாக வதக்கி கொள்ளுங்க. இப்போ ரைஸ் வந்து கொட்டி கொள்கிறேன். ரைஸை வடிவாக அளவாக தண்ணி விட்டு அதை வந்து அவிச்சு வச்சிருந்தேன் நான். இப்போ ரைஸை கொட்டி கொள்கிறேன். இதோட இந்த மேலுக்கு கோலிஃப்ளவர் இலை இருக்கு தானே, இதையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். அதோட கர் மசாலா பவுடரும் போட்டுக்கொள்கிறேன். கணக்கையில் ஒரு கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்க, கணக்கு போட தேவையில்லை. இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகு பவுடரும் போட்டுக்கொள்கிறேன்.
மஞ்சள் தூள், கரம் மசாலா பவுடர், மிளகு தூள் போட்டிருக்கிறேன். ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கிறேன். ஸோ அதனால் தேவையில்லை. இப்போ இதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். இப்படியே சுட சுட போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கக்கூடியது. ஸோ ரைஸ்கள் ஒவ்வொரு விதத்தில் செய்து கொள்ளலாம். அந்த விதத்தில் இந்த கோலிஃப்ளவர் எல்லோ ரைஸும் ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்கக்கூடியது.
ரைஸையும் காலிஃப்ளவரையும் பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியவே இல்லை இதுக்கு காலிஃப்ளவர் போட்டிருக்கு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா காலிஃப்ளவர் ரைஸ் வந்து செய்து காட்டி இருக்கிறேன். சிம்பிளா செய்யக்கூடியது. அதாவது ஒரு ஹாஃப் காலிஃப்ளவர் எடுத்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல ஹாஃப் தான். இது வந்து ரெண்டு பேர் வடிவாக சாப்பிடக்கூடியது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா டயட் இருக்கிறவைக்கு கூடி இந்த ரைஸ் வந்து ஆரோக்கியமானது. ஸோ நீங்க ஒரு 4 பேர் சாப்பிட்றேன்னு சொன்னா ஒரு காலிஃப்ளவர் எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு ஒரு ரைத்தாவோட நீங்க சாப்பிட்டீங்கன்னு சொன்னா சூப்பராக இருக்கும். இல்லை நீங்க அண்டு நான்வெஜ் தான் சாப்பிட்ற ஒரு நாளாக இருந்தால் ஒரு சிக்கன் கறியோட கூடி ஒரு வெஜிடபிள்ஸ் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இருக்குது. ஸோ இந்த வெஜிடபிளும் ஒரு சிக்கன் கறியும் நல்ல ஒரு பெர்ஃபெக்டான ஒரு டின்னரோ லஞ்சுக்கோ உரியது. அதே நேரம் நீங்க வந்து இதோட ரைத்தாவும் வச்சு சாப்பிட்டு கொள்ளலாம். கிட்டத்தட்ட பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ரெசிபிகளை தான் போட்டுக்கொள்ளுவேன். ஸோ எல்லாரும் மாதிரி சமைக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக சமைக்கணும்னு சொல்லி யோசித்து சமைச்சு கொள்வேன். என்னுடைய ரெசிபியெல்லாம் எல்லாமே அப்படித்தான் இருக்கும். பார்க்குற உங்களுக்கும் தெரியும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபி எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒரு தம்ஸ் அப் பண்ணி லைக் கொடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துக்கொள்ளுங்க. அப்பதான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். முடிந்தால் வந்து கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க, எப்படி இருக்கு, உங்களுக்கும் செய்து சாப்பிடணும் மாதிரி இருந்துச்சா இல்லை என்ன சொன்னா சாப்பிட்டீங்களான்னு சொல்லி. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பபாய்.